சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை வரலாறு காணாத அளவில் புதிய உச்சத்தை அடைந்து ஒரு சவரன் ஒரு லட்சத்து ஐயாயிரம் ரூபாயை எட்டியுள்ளதால் சாமானிய மக்கள் கடும் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். கடந்த சில தினங்களாக ஆபரண தங்கத்தின் விலை ஏற்றத்துடன் காணப்பட்டு வருகிறது. நேற்று முன்தினம் ஒரு சவரன் தங்கம் ஒரு லட்சத்து மூவாயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. வாரத்தின் கடைசி நாளான நேற்று விலையில் மாற்றமின்றி விற்பனை செய்யப்பட்ட தங்கம் வாரத்தின் தொடக்க நாளான இன்று அதிரடியாக உயர்ந்துள்ளது. கிராமுக்கு இருநூற்றி இருபது ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் பதிமூணாயிரத்தி இருநூற்றி இருபது ரூபாய்க்கும், சவரனுக்கு ஆயிரத்தி எழுநூற்றி அறுபது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஒரு லட்சத்து நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. இதேபோல் தங்கத்திற்கு நிகராக வெள்ளி விலையும் கடுமையாக உயர்ந்துள்ளது. வெள்ளி விலை கிராமுக்கு பனிரெண்டு ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் இருநூற்றி எண்பத்தி ஏழு ரூபாய்க்கும், கிலோவுக்கு பனிரெண்டாயிரம் ரூபாய் அதிகரித்து இரண்டு லட்சத்து எண்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது.